ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, புதிய நாள் புதிய நம்பிக்கை, New day new hope daily devotion மூலமாய் இந்த நாளில் கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. இன்றைக்கு கூட கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்ன? ரெண்டு நாளாகும் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை கூட வாசிக்க கேட்போம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீரே எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
ஹல்லேலூயா. பாருங்க, ஆசா தேவனை நோக்கி கூப்பிடுகிறார், ஒரு காரியத்தை கேட்கிறார், ஒரு விண்ணப்பம் பண்ணுகிறார். என்னன்னா, ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். இரண்டாவது, நீர் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். மூன்றாவது, மனுஷர் உங்களை மேற்கொள்ள கூடாது. ஹல்லேலூயா. ஏ இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான காரியத்தை ஆண்டவர்களை சொல்லுகிறார். இது எப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆசா சொல்லுகிறார் என்று பார்த்தோமானால், தேசம் அமெரிக்கா இருக்கிறது, அலங்கங்களை கட்டுகிறார்கள், வாசல்களை கட்டுகிறார்கள், இளைப்பாறுதல் காண்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆசாக்கு விரோதமாக சேராபுத்திரர்கள் பத்து லட்சம் பேரோடு முன்னூறு காலாட்களோடு யுத்தம் பண்ண வருகிறாங்க. ஆனா ஆசாக்களை இருந்தது அஞ்சு லட்சம் பேர் தான். இங்க யுத்தத்துக்கு அணிவகுத்து நிற்கிற சமயத்துல தான் ஆசா ஆண்டவத்துல கேட்கிறாரு, ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது நமக்கு லேசான காரியம். அவன் பலவான் தான், நான் பலவீனம் தான், ஆனா நீங்க எனக்கு துணை நிற்பீங்கன்னா நான் யுத்தத்துல என்னால ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்து நம்பிக்கையோடு ஆசா ஆண்டவரத்துல கேட்கிறத பார்க்கிறோம். அதே ரெண்டு நாளாகும் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை கூட நான் வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியருக்கும் ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளையில ஆண்டவர் துணை நிற்கிறார். என்ன நினைக்கிறேன்னாக்கா, ஆமீன், ஆசா சேரா புத்திரர்கள் அந்த எத்தியோப்பியரை முறியடித்தான். நீங்க தொடர்ந்து பதிமூன்றாம் வசனத்துல வாசிப்பீங்கன்னாக்கா அங்க சொல்லப்பட்டிருக்கும், எத்தியோப்பியர் திரும்ப பலம் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள், கர்த்தரும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள், அவர்கள் மிகுதியாய் கொள்ளையடித்து. ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளைகளே, தெய்வ பிள்ளைகளே, ஆமீன், சேராபுத்திரர்கள் பலவான்கள் தான், பலசாலிகள் தான், அணிவகுத்து வந்து நின்றாங்க தான். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? ஆனா கர்த்தர் ஆசாக்கு துணை செய்தபடினால, கர்த்தர் ஆசாவோடு கூட இருந்ததுனால சேராப்பர்ல முறியடித்ததை நான் பார்க்கிறோம். அவன் திரும்ப பலம் கொள்ளாதபடிக்கு. உங்களுக்கு விரோதமா யார் பலவான்களா இருக்கிறாங்க?
எந்த காரியங்கள், எந்த சூழ்நிலைகள், ஒருவேளை எந்த பலவீனங்கள், ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் பலம் கொண்டு காணப்படுகிறது, வியாதிகள், மனுஷர்கள், சத்துருவின் கிரியைகள், தேவ பிள்ளைகளை இன்றைக்கு கர்த்தர் நமக்கு பார்த்து சொல்றாரு, எந்த பலவானும் உங்களை மேற்கொள்ள முடியாது. உங்களுக்கு விரோதமா எந்த மனுஷருடைய தீங்குகளா இருக்கலாம், மந்திரங்களா இருக்கலாம், நான் தேவ மனுஷனா சொல்றேன், கர்த்தர் அவைகள் மேல் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். வெறும் உண்மையில் அவர் இருக்கிறார். அல்லேலூயா. அவர்களை முறியடித்தார்களா? உங்களுக்கு விரோதமான காரியங்கள் முறியடிக்கப்படுகிறது. ஆமென். பயப்படாதீங்க. நீங்க பலவீனனா இருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க எதிராளிகளை முறியடிப்பீங்க. தைரியமா போங்க. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது மிக லேசான காரியம்ப்பா. யாரார் எப்படிப்பட்ட பலவீனனாய் காணப்படுகிறானா, இன்றைக்கு இயேசுவின் நாமத்துல இவளை பலப்படுத்துவீராக. உங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற சூழ்நிலைகள், யுத்தங்கள், மனுஷர்கள், பிசாசின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தால் முறியடிக்கப்பட்டுட்டங்கப்பா, முறியடிக்கப்பட்டுட்டோம். இதில் ஆசீர்வதியும். இந்த நாள் முழுவதும் கரம் பிடித்து நடத்தும். உங்க தெய்வீக பாதுகாப்புக்கு ஒப்புக் கொடுக்கிற நீரே பொறுப்பெடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். பலவான் தோற்று போயாச்சு. தைரியமா போங்க. God bless you.